25 குதிரை வலுவில் நாங்கள் ஃபஸ்ட் அடிச்சிருந்தோம்.
பிரச்சனை கொண்டு போனதானே, என்ன பிரச்சனை அது? போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா பிரண்டு போட்டு தாங்க. 40 குதிரை வேலை கொண்ட இன்ஜின் இப்ப புறத்தி கொண்டிருக்கணும் இந்த இடத்துல. அடிய பார்த்தனீங்களா? வருஷமா இந்த படகு போட்டி நடந்து கொண்டிருக்குது.
நாங்கள் பதம் கொடுக்குறோம்.
தங்க பதக்கம். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் பார்க்க போறது இங்கே பாருங்கோ, Mathagalல படகு போட்டி நடந்து கொண்டிருக்குது. இப்போதான் முதலாவது ரவுண்டு போய் கொண்டிருக்குது. நான் வர்றதுக்கு பிந்திடுது, ரெண்டாவது முதலாவது ரவுண்டு பார்த்தாச்சு, இப்போ நான் ஆரம்பிச்சிருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் படகுகள் போய் கொண்டிருக்குது. வேறங்கோ இந்தா இது ஒரு படகு கொண்டு முதலாவதாக போய் கொண்டிருக்குது. அப்படியே நீட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் படகுகள் போய் கொண்டே இருக்குது. அதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல வேகமாக தான் படகு போகுது. வேறங்கோ சரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 ரவுண்டு இருக்குது. இப்போ முதலாவது ரவுண்டு முடிஞ்சு போய் கொண்டிருக்குது. பாருங்க, போட்டு எவ்வளோ வேகமாக போய் கொண்டிருக்குன்னு பாருங்கோ. இல்லை இந்த போட்டு தான் முதலாவதாக போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்ன வேகமாக போய் கொண்டிருக்கணும். பறக்குது போட்டு, என்ன பறக்குதுன்னு பார்த்துறீங்களா? விமானம் பறக்கிற மாதிரி போட் பறந்து கொண்டிருக்கு. இங்கால ரெண்டாவது போட்டு ஒன்று போய் கொண்டிருக்குது. வேறங்கோ இங்கால 3 போட்டு கிட்டத்தட்ட ஒரே நடியா போய் கொண்டிருக்குது.
கடைசியா ஒன்று போகுது பாரு.
அது பாவம் இங்க கடைசியா போறது.
இல்ல இல்ல, அங்க இருந்து வந்து கடைசியா கலைச்சி கொண்டு வரும்.
அப்ப அது பச்சை தான் கடைசியா போகுது என்ன?
இப்ப அது கலைச்சி கொண்டு போகுது பாரு. அந்த மூன்றாவதா போகுது இப்ப. ஆறாவது ரெண்டாவது மூன்றாவதா போகுது.
மூன்றாவதா போகுது என்ன? இந்த படகு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா 25 குதிரை விலை கொண்ட இன்ஜின் தான் பூட்டிருக்கணும். இந்த படகு தான் இப்போ நம்பர் 1 போய் கொண்டிருக்குது. வேறங்கோ இப்படி ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது.
இல்ல நாலாவது.
அது நாலாவது பரிசு.
ஆனா என்ன பரிசு கொடுப்பீங்க மேடம் முதலாவது?
தங்கப்பதக்கம் கொடுக்குறோம் சில நாளைக்கு, இல்லை இல்லை போகிற கொடுக்குறோம்.
ஆ ஆ பட் தெரியல என்ன கொடுக்கணும் என்ன?
என்ன என்ன கொடுக்குறோம் இருக்கு, என்ன கொடுக்குறோன்னு இருக்கு. ஒவ்வொரு வரையும் தங்கப்பதக்கம் கொடுக்குறோம்.
தங்க பதக்கம் போன முறை ஒரு கவுண்டர் இல்லை என்ன? போன முறை கவுண்டர் இருக்கு என்ன?
போட்டு எல்லாம் கவுண்டு எல்லாம் இங்கே எல்லாம் நடக்கிறாங்க. கடல் ஓட்டத்துக்கு எல்லாம் நடக்கும்.
எல்லாம் நடக்கிறது தானே என்ன? 25 பரவாயில்ல ஓரளவுக்கு. நான் 40 40 பறக்கும் என்ன?
40 போக கூட. அது 2 இன்ச்சு, அது 2 இன்ஜின் பவர் கூட.
ம் இல்லை ஃபாதர் முள்ளுக்கா நிற்கிறார் போல என்ன?
ரெண்டாவது போனது விலத்தி போடுது. முதலாவது ரெண்டாவது போனது முதலாவது போகுது.
முன்னுக்கு போகுதா? அப்படி போகுமா போகுதா?
ஓட்டுது அது போகுது.
அது என்ன ஒரு ஆள் கை இதில் இருக்கா?
அது இல்லை, இன்ஜின் தான் ஓட்டம் தான். கடை முறுக்கு தானே முறுக்குறது.
ஆ
அந்த பவரில் போனால் போனது.
ஆ
அது முதலாவது போகிறத கலத்தி பிடிச்சி போடுறது.
அது கடைசியா போனது தெரியுமா? அந்த இது இல்லை கஷ்டப்பட்டு போச்சு தெரியுமா?
கொண்டு இன்ஜின் பல்லாயிரம் அழுக்குறாங்க வச்சு.
ம் எத்தனை ரவுண்ட் என்ன இது?
4 ரவுண்டு.
எத்தனை ரவுண்டு? மூன்றாவதா ரெண்டாவதோ?
இது ரெண்டாவது. ரெண்டாவதுல வருது. இப்போ ஒன்று நெத்தி போடுறது இல்லை, கணக்கு இல்லை. இது இப்போ ரெண்டாவது.
என்ன மாதிரி பறக்குதுண்டு பாருங்க ஒழிஞ்சு.
அதுதான் முதலாவது வரும், போகிறதான் வரும்.
ம் மஞ்சள்லாம் அப்படி முதலாவது போய் கொண்டிருக்குது. இது ரெண்டு பேர்ட்ட இதுலேயும் இருக்கு. என்ன முன்னுக்கு இருக்கிற ஆளுன்ற இதுலேயும் இருக்கு, பின்னுக்கு இன்ஜின்.
முன்னுக்கு இருக்கிறவர் கதிரை தான் பிடிக்கிறவர், பின்னுக்கு இருக்கிறவர் இங்கே.
முன்னுக்கு இருக்கிறவரும் அதுக்கு பார்த்து கண்ட்ரோல் பண்ண இல்லை வேணும்.
ஓ, அவர் அந்த கதிரை பிடிச்சி கொண்டு இருப்பார். இது அது இங்கே குரட்டை கிட்ட வந்து போகும் தானே, அது மாறும்.
ம் இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரா?
பிடிக்கும்.
சந்தர்ப்பம் இருக்கு என்ன பிடிக்க.
ஓ, அந்த பக்கம் வா கிட்ட நெருக்கி போடான்னு என்ன
பின்னுக்கு அந்த ரோஸுக்கும் மஞ்சளுக்கும் தானே இப்போ போட்டி போய் கொண்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தா தெரியும், ரோஸுக்கும் மஞ்சளுக்கும் தான் போட்டி போய் கொண்டிருக்குதுங்கோ. மஞ்சள்லாம் இப்போ வரைக்கும் முன்னுக்கு போய் கொண்டிருக்குது. அது மஞ்சள் போற வேகமென்றாலும் கடும் வேகத்துல போய் கொண்டிருக்குது மஞ்சள், பிடிக்க சான்ஸே இல்லை. இந்த ரெண்டாவது போட்டி இங்கே தான் வருது வேறங்க. ஐயா இப்ப என்ன மாதிரி எத்தனை வருஷமா இந்த படகு போட்டி நடந்து கொண்டு இருக்குது?
படகு போட்டி தொடர்ச்சியாக இப்போ இடம்பெயர்ந்து போய் திரும்பி வந்ததில் இருந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு.
நடந்தோண்டே இருக்குது. என்ன மாதிரி, அதாவது 25 குதிரை வேலை கொண்ட ஒரு இன்ஜின் உண்டு, மற்றது 40 வேலை என்ன?
நான் வந்து ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் சுவர்ண எஸ்டி அவர் தான் கதைக்கிறேன்.
ஆ ஆ
இப்போ 25 ஹோர்ஸ் பவர் இன்ஜினுக்கு ஒரு ரேஸ், 40 ஹோர்ஸ் பவர் இன்ஜினுக்கு ஒரு ரேஸ் நடக்குது.
ஆ என்ன ப்ரைஸ் கொடுக்கணும்?
அது ப்ரைஸ் வந்து நிர்வாகம் தீர்மானிக்கிறதா தான் ப்ரைஸ்.
ஆ
அது கொடுக்கணும். இப்போ நீங்கள் கண்ணுக்கு முன்னால் பார்க்கலாம், இன்னும் இன்றைக்கு பார்க்கலாம்.
பார்க்கலாம் என்னண்டைக்கு. இல்லை வா வருது என்ன ஐயா,
சரியோ? ஓ,
வருது, முடியுது முடியுது வருது முடியுது.
வருது வருது என்ன? ஆ இந்தா
கொண்டுட்டாங்களே நீ கொஞ்சம்
உங்க ஒவ்வொரு வருஷமும் அடிப்பாங்களா இல்லை?
இவங்க போன முறை அடித்தவங்க.
அடியா பார்த்தனீங்களா? வடி வடிக்குது வேறங்க இங்க. இந்தா அங்க வடி வடிக்குது.
ஆட்டு.
இது எங்கட தம்பி தான், உண்டை விட தம்பி தான்.
இது ஒவ்வொரு வருஷம் அடிக்கிறாங்களா?
இவங்க இப்போ ஒவ்வொரு வருஷம் வரோம்.
ஒவ்வொரு வருஷம் முதலாவது தானே?
ஓ, போன வருஷம் முதலாவது தான்.
முதலாவது என்ன?
ஓ, போன வருஷம்
உங்க அது ரெண்டாவது, இது மூன்றாவது.
இதுதான் எங்கட.
இல்ல அது கயந்து.
Tamil bros. ஆமாம், இதுல முதலாம் இடம் அடிச்சாங்க. இதுல நிக்கிறேன் பாருங்க இந்த இடத்துல.
ஐயா எங்க ஐயா? ஐயா
ஐயா போட்டு
இன்ஜினை கழட்டினாமா? ஒவ்வொரு இடமும் அவங்க தானே அடிக்கிறது என்ன? சொல்லுங்க இப்ப. 4 ரவுண்டா சும்மாவா?
தூக்கி தூக்கி குத்தி தாக்கலை.
இதுக்குள்ள நான் சும்மா அந்த முரல் மீன் பிடிக்க போய் நான் பட்ட வாரேன்டா. இல்ல
தமிழ் ரோசனா ஒரு சின்ன இது என்னண்டா
ஓ சொல்லுங்க. இந்த இன்ஜினை கழட்டி கொண்டு போய் நம்ம பாருங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா 45 குதிரை கொண்ட மாடல் போட்டி. அதுக்குரிய இது மாற்றி நம்ம இன்ஜின்.
45 பேருமே முதல்ல பங்கெடுப்பு இருக்கணும்.
இதுதான் எங்களுக்கு போன நடந்த போன
ஆ அவையிலே பங்கு வரலாம் என்ன? இங்க 45 கொண்டு போய் நம்ம பாருங்க. 45 40?
பெரிய
40 மாறி சொல்லி போட்டீங்க பாத்தீங்களா?
பாத்தீங்களே பிள்ளையான தகவலை பரப்புறேன்.
இல்லைங்க, 45 40?
40 40 40 40.
40, சரி, 40 குதிரை வேலை.
எனக்கும் தெரியாது 40 45னா. இதுல அலௌன்ஸ் பண்ணதை பார்த்து தான் நானும் சொல்றேன். இதுல 40 குதிரை வேலை கொண்ட இன்ஜின் இப்ப புறத்தி கொண்டிருக்கணும் இந்த இடத்துல பாருங்க. இதுலயும் அவங்க தான் ஃபர்ஸ்ட் அடிக்க போறாங்க.
தம்பி ஓடையிலையா? நீங்க ஓடையிலையா? அப்ப எங்க குளிச்சு போய் நிக்கிறீங்க?
நாங்க போட்டோடி நாங்க வரலண்ணா, சும்மா அப்ப போட்ல இருந்து பாஞ்சு.
ஆ ஆ ஆ அப்ப பாஞ்சதா? சரி சரி.
இன்ஜினை கீழே விழுத்து, இன்ஜினை கீழே விழுத்து, லோக்கல இருந்து
இங்கால ஏதாவது சொல்லுவேன் அப்புறம்.
உங்களை காண கிடைக்குது இல்லையாப்பா?
இடத்துல ஏதோ வித்தியாசமான ஒரு சவுண்ட் ஒன்று கேக்குது. என்னண்ணா இன்ஜின்? ஆ இன்ஜினுக்கு என்ன நடந்த?
ஓட்டோ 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 ஆணி ஆணி போறாரு.
ஆ ஆ ஆணி விடுறதுக்கு ஓட்ட தொலைக்கணுமா? ஆ என்னடாப்பா வித்தியாசமான சவுண்ட் இருக்குன்னு யோசிச்சேன். சாரி சாரி சாரி. அவங்க ஓட்ட தொலைக்கிறாங்க, தெரியாதா உங்களுக்கு? போய் பாருங்க. படகு போட்டியை பார்ப்பதற்காக எவ்வளவு மக்கள் வந்திருக்கணுன்றதை பாருங்க. நெஞ்ச இதுல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இதோட உயர்த்தலாதோ
இந்த இதுல இங்க கே சங்கர் வந்திருக்கிறார் படகு போட்டியை பார்க்கறதுக்காண்டி. அதே மாதிரி இங்காலயம் யூடியூபர்ஸ் கொஞ்சம் பேர் வந்து நிற்கிறாங்க. ஜிஎல் தர்சன் வந்து நிற்கிறார். இங்கால வன்னி உலக படகு போட்டியை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார். நண்பன் வந்திருக்கிறார், இந்த நண்பன் வந்திருக்கிறார். எல்லா நண்பர்களுமே இன்றைக்கு படகு போட்டியை பார்ப்பதற்காக ஆர்வமாக வந்திருக்கின்றனர்.
சுழியோடி எடுக்க வரட்டா உங்களுக்கு இருக்கா? சுழியோடி எடுக்க இருக்கா?
40 குதிரை வலு கொண்ட இன்ஜின் புறப்படுறதுக்கு தயாரா இருக்குது. பாருங்க, இதுல பூட்டி வச்சிருக்கணும் பாருங்க. எந்த போட்டு இதுல முதலாவது அடிச்சது? அப்போ அந்த மஞ்சள் போட்டு என்ன ஏதாண்டு விளங்குது இல்லை? ஏதாண்டு எந்த போட்டுறாப்பா? இந்த போட்டா ஏதாண்டு விளங்குது இல்லை? எந்த போட்டு முதலாவது அடிச்சது? இதுல நிக்கிறதோ? ஆ இந்த அது என்ன
அங்க நிக்குது.
இல்ல இதுல நிக்கிறதோ? இந்த இடத்துல நிக்கிறது. எல்லா படகும் ஸ்டார்ட் பண்ணி கொண்டிருக்கணும். இதுல பார்த்தாலே தெரியும், எல்லாமே 40 குதிரை வலு கொண்ட படகு தான். அதாவது இன்ஜின் பொருத்திய படகு.
நேற்று நாங்க இங்க நிக்கிற வீடியோ போடல. Tamil bros சொன்னோம்.
ஓ என்னண்டு போகுதுன்றே தெரியுது இல்ல. எதா ஒண்ணுக்கு போகுது?
உங்க அதில் ஒன்று பிக்கப் ஆகி முன்னுக்கு முந்தி கொண்டு போகுது கொண்டு பாருங்க. எப்படி முந்தி ரெண்டு பார்த்தீங்களோ?
வெள்ளை தானே வெள்ளி.
ஓ, அந்த கனடா எழுதினது தான் போல. ஓ, அது எப்படி இழுத்து கொண்டு போகுதுன்னு பார்த்தீங்களோ? சரி, இதில் ஒன்று வந்து நிற்கிது. முடிஞ்சு வர்றது இல்லை.
பழுதா போய் வருது.
ஆ,
இது பழுதா போய் வருது.
பழுதா போயிட்டோம். இந்த வரது வேறங்கோ போட்
போட்டிக்கு போட்டியா வருது.
எல்லாம் பக்கத்துல பக்கத்துல வருதுங்கோ. அம்மா வடி பறக்குதுங்க கொஞ்சம். எல்லாம் பக்கத்துல பக்கத்துல வந்து நிக்குது என்ன?
இது நல்ல வேகத்துல உங்க கனடா.
ஆ,
ஓகே சரி, பிராண்டுக்கு
என்னடா கடே பிரண்டு போடுறா. ஓகே, ஆகாது. மேல போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா பிரண்டு போட்டு தாங்க. ஓகே தான். என்ன
ஓ அவனுங்க ஏறி ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க.
நான் பயந்து போடுன்றா போட்டு பிரில.
ஸ்டார்ட் பண்ணு.
ஆ, போட் பிரண்டுட்டு பிரண்டு அவங்க விழுந்துட்டாங்க. கீழே கீழே விழுந்துட்டு ஏறிட்டாங்க.
போட் ஃபுல்லா
<laughs> அது பெஸ்டா வந்தது மஞ்சளோ? எது என்ன முதலாவது வந்தது? இந்த போட்டு தான் எப்பயும் பெஸ்ட் அடிக்குது. எந்த வருஷமும் இந்த போட்டு தானே. என்ன இது இந்த போட் ரேஸுக்கண்டே செய்கிறதாடா அப்பா. ரேஸுக்கு மட்டும் தான் இந்த போட் பயன்படுத்துவாங்க. யாருக்கு? ஆ, இந்த போட்டை விழுந்தது. அப்போ முதலாவது போன போட்டு இது. இது முதலாவது போயிலையா அப்ப? ஆ, அதா. ஆ, அந்த போட் தானே முதலாவது போனது. அந்த போட் தானே இந்த இதுல முதலாவது போனது. அங்க
கொடி காட்டுவோம் அப்பா.
என்ன நடந்த? ஆ, அல்ல என்ன சொன்னவர் சொல்லுங்க. உங்களுக்கு உங்களும் முழங்க இல்லையா? என்ன சொன்னவர்? அப்ப உங்களும் முழங்க இல்லையா?
நீங்கள் இப்ப பரந்தனில இருந்து இங்க வந்திருக்கிறீங்க, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. அதாவது இப்ப நீங்கள் சொல்லுங்க,
பஸ்ல வந்து பஸ்ல போறோம்.
பஸ்ல வந்து பஸ்ல போக போறீங்களா? அதான் உங்க அனுபவம் என்ன?
நல்லா இருந்தது பாக்க.
நல்லா இருந்ததோ? என்ன நல்லா இருந்தது? இப்ப ஏதோ ஒரு பிரச்சனை கொண்டு போனதானே, என்ன பிரச்சனை அது?
எங்க
இல்ல ஏதோ கொழுப்பட்டு கொண்டு இருந்துச்சு நம்ம
தெரிய, நான் அங்கே
ஏதோ கொடி காட்டிலேயே ஏதோ ஒரு பிரச்சனை போய் கொண்டு இருந்தது இந்த இடத்துல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பரிசு கொடுக்குற நிகழ்வு நடக்க போகுது. ஓ சட்டப்படியா? இது 25, இது என்ன 25 குதிரை வேலை கொண்ட இன்ஜின்ல முதலாவது வந்த ஆளுக்கான பிரைஸ் கொடுத்து கொண்டிருக்கு. நம்ம பாருங்க, 1 லட்சம் என்ன?
புனித லூர்தன்னை ஆலய திருவிழாவை முன்னிட்டு மாதகலில் வருடாந்தோறும் நடத்தி வரும் குதிரைவலு 25, 40 குதிரைவலுக்கு கொண்ட படகு போட்டிகளில் வருடா வருடம் நடத்தி வருகிறார்கள். அந்த வருடா வருடம் நடத்தி வரும் போட்டிகளில் நாங்களும் பங்கு பெற்றி இந்த போட்டிகளை எமது கிராமத்தில் வந்து இந்த பெருநாளை கண்டுகளிக்கும் மக்களுக்கும் இந்த கடலே தொழில் செய்கிற மீனவ சமுதாயம் என்ற அடிப்படையில் அதில் நானும் ஒருவனாக இருக்கிறபடியினால் இங்கே இந்த கடலோட்ட போட்டிகளில் இதை நாங்கள் இதை ஒரு சிறப்புமிக்க படகு போட்டியாக தான் நாங்கள் வருடாந்தோறும் செய்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஓடிக்கொண்டு தான் வருகிறோம். போன வருடமும் எங்களோட போட்டு ஃபஸ்ட் அடித்து தான் 25 குதிரை வலுவில் நாங்கள் ஃபஸ்ட் அடிச்சிருந்தோம். இந்த முறையும் அதே மாதிரி 25 குதிரை வலு கொண்ட படகு போட்டியில் நாங்கள் ஃபஸ்ட்டே அடித்து கொண்டோம். இது வந்து எனக்கும் நமது மீனவ சமுதாயத்துக்கும் கிடைச்ச ஒரு சந்தோஷமாகவும் வெற்றியாகவும் தான் நான் இதை கருதுகிறேன்.
நீச்சல் போட்டி நடக்கிற இந்த வருஷம் நடக்கலையா?
நீச்சல் போட்டின்னா இதில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் நடந்து கொண்டிருந்தது. இப்போ அந்த டைம்ன்றது எங்கண்ட திருவிழாவில் வந்து காலை பூச முடிந்து இரண்டாவதாக அந்த மதிய விருந்தென்ற ஒன்று கொடுப்பினோம். இப்போ அந்த டைம்ன்ற பக்கத்தில் அந்த நீச்சல் போட்டியையும் வச்சு அந்த டைம் காணாதபடியாக எங்களுக்கு இதே 3 மணிக்கு தான் துவங்குது இந்த போட்டி. ஆனபடியாக அந்த நேர கால சூழ்நிலையால் Mathagal சென்ட் தோமஸ் இளைஞர் விளையாட்டுக் கழகம் நடத்தும் போட்டியில் இந்த போட்டிகளை விட்டுவிட்டு இது 2 போட்டிகளை நடத்தி வருகிறார்கள்.
வார வருஷம் ரெண்டும்
நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
நாங்கள் செந்தமோஸ் ஐக்கிய விளையாட்டு கழகத்தின் தலைவர் ஜஸ்டின், சுவர்ணா ஜஸ்டின். இந்த படகோட்ட போட்டியானது இப்போ நாங்கள் இடம்பெயர்ந்து போய் திருப்பி நாங்கள் ஊருக்கு வந்து அதிலிருந்து தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். இப்போ 2004 அப்படி இருந்து நாங்கள் இங்கே தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். அன்னை இந்த விழாவை சிறப்பிக்கும் முகமாக எமது ஐக்கிய விளையாட்டுக் கழகம் இந்த போட்டியை நடத்தி கொண்டு இருக்கிறது. முறை என்ன கேட்க போகிறீங்க? சொல்லுங்க
சொல்லுங்க அண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க. டைம் பார்த்தேன்.
இப்ப இந்த படகு போட்டியில ஒவ்வொரு வருஷமும் அதாவது ஒரே ஒரு ஆள் தான் அந்த கப்பு முதலாவது வாரது. இந்த வருஷம் சின்ன ஒரு வேறுபாடு ஒன்று ஏற்பட்டிருக்கு போல என்ன?
ஓ, அது மாறி நடக்கும்.
மாறி மாறி நடக்கும் என்ன?
அது மாறி மாறி நடக்கும். அது அவையின் அதிர்ஷ்டத்தை பொறுத்து.
அதிர்ஷ்டம், அதாவது இந்த தண்ணியின் வேகம் இதுகளை பொறுத்தும் இருக்கு என்ன? இப்படி தூக்கி ஒரு பறந்து சென்றாலும் அந்த வேகம் குறைஞ்சிரும் என்ன?
ஓடக்கூடிய இன்ஜின் நிற்கிறதும் பழக்கம், ஓடாத இன்ஜின் முன்னுக்கு வாரதும் பழக்கம். இப்போவே இந்த ரேஸை பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன ஒரு இடைவெளியில் ஃபஸ்ட்டு செகண்டும் தேர்ட்டும் வந்தது.
இன்னொரு பிள்ளையும் நடந்தது.
சின்ன புள்ளி
இதில் ஒரு போட்டு ஆக்கள் வெளியில
அது வந்தா பிறகு விழுந்தது, வந்தா
அது
இல்ல இல்ல
பிறகு
வந்த பிறகு எங்கே விழுந்தது?
வந்த அப்புறம் அது விழுந்தது. அதுக்கு கொடி காட்டையிலேன்னு சொல்லி குற்றச்சாட்டு முன் வைக்கணும்.
இல்லை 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 இல்லை
அதுல ஏதோ சண்டை
கொடி ஆட்டையில
கொடி ஆட்டையில.
கொடி காட்ட இல்லையாண்டா.
இல்ல, அதுல ஏதோ ஒரு சின்ன ஒரு முரண்பாடு மாதிரி போனது.
இதில் இருந்து வலிக்கிடைக்க ஓப்பனாக நாங்கள் கொடியை காட்டி விட்டோம். அவை வலிக்கிட்டு போய் வர வேண்டியதான். அவை இந்த மிஸ்ஸால் சில வேளையில் தூரங்களை கூட்டி ஓடுறதும் ரவுண்டை கூட்டி ஓடுறதுன்றதும் அது அவை இந்த மிஸ். அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாம்
இந்த இப்படி அந்த மேல இப்படி ஒலம்பி போயிருக்கும் இந்த இது குறைகிறது தானே, வேகம் குறைகிறது தானே என்ன?
இல்லை. அது தூக்கி அடிக்கும், பறந்து கொண்டு போகிறது.
இல்ல
சில வேளையில் அந்த உதைப்புக்கு என்ஜின்களை ஓஃப் ஆகிறதும் இருக்குது, ஓஃப் ஆகிறதும் இருக்குது. சில வேளையில் ஓடிக்கொண்டு போகிறது. சில வேளையில் போட்டே வெடிக்கும், போட்டே
போட்டே ஓடிக்கும்.
அப்படி நடந்திருக்கோம்.
வெடிக்கும்.
மற்றது இந்த
போட்டு வெடிச்சும் திரும்பி வந்தே இருக்கிறோம்.
போட்டு அதாவது இந்த ரேஸுக்காண்டி மட்டும்தான் ஓடுறது என்ன?
ஓ, ரேஸுக்காக வேண்டி ஓடுற தொழில் போட்டும் ஓடுறதான். இப்போ இந்த செகண்ட் தேர்டெல்லாம் தேர்ட்டாக வந்த போட்டெல்லாம் தொழில் போட்டு, தொழில் போட்டு.
தொழில் போட்டு என்ன? இப்போ முதலாவது வந்தது ரேஸுக்காண்டி மட்டும் வச்சுக்கிறது என்ன?
முதலாவது வந்தது அதுக்கண்டு அந்த இலவான போட்டு, நிறைகுறவான போட்டுகளை கொண்டு வந்து வச்சு ஓடுவேணும். ஆனால் இதில் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அந்த மாதிரி போட்டு தானே கூடுதலாக அந்த உடைவரத்துக்கான சந்தர்ப்பம் அதிகமா இருக்கு அப்படியா?
இல்லை இல்லை, அப்படி அந்த மாதிரியான போட்டு உடைபடுறதுக்கான சந்தர்ப்பம். ஆனால் காற்றை பொறுத்தது தான், காற்றை பொறுத்து தான். காற்று சீரண்டால் அந்த போட்டு ஓடும்.
எல்லாம் கடவுள் செயல்.
காற்று நின்றுதான்னு சொல்லி சொன்னால், கடல் ஓடிச்சுன்னு சொன்னால் அந்த போட்டு வடிக்கும், பெரிய போட்டு ஓடும்.
எல்லாம் அதிர்ஷ்டம் தானே என்ன?
அதிர்ஷ்டம் தான், அதிர்ஷ்டம் தான்.
சரி
சரி, ஓகே,
சரி ஐயா, நன்றி ஐயா.
சந்தோஷம், நன்றி ஐயா, சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி.